Welcome to a day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் veg maggi எப்படி பண்ணுறதுன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் மேகி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக்கெட் தான் வாங்கிட்டோம். அதில் ஒரு ஆறு பீஸ் இருக்குது. இப்போ மேகியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், கரெக்டாக ஒரு ஆறு பீஸ் இருக்குது பாருங்கள். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆறு பீஸ் போட்டுக்கோங்க. எனக்கு நாலு மட்டும் போதும் இன்றைக்கி. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிடுங்க. ஒரு கடாய் வைங்க. கடாய் இப்போ நல்லா சூடாகட்டும். ஆயில் போடுங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அஞ்சு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, அதுவும் துருவி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா துருவி சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சியும் பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா வதக்குங்க. எப்பயுமே நம்ம பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம், அதையும் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா அப்படியே மறுபடியும் வதக்குங்க. மேகியில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு போட மாட்டாங்க, ஆனால் நான் இதில் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பீன்ஸ் எடுத்துக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தில் பீன்ஸ் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் வதங்காது. பொடியாக கட் பண்ணிங்கன்னா நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு கேரட்டு தோல் சீவி வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. கொஞ்சம் நீள நீளமாக இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கும். ரொம்ப தடியாக போட்டுரு வேணாம். இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட்டோட பச்சை வாசனை போகணும், அதனால் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா சேர்த்துட்டு அந்த மறுபடியும் நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. மேகிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா நம்ம இந்த பீன்ஸும் கேரட்டும் நல்லா வதக்கணும். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்குங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அதனால கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்குங்க. தக்காளி வேணும்னா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி கூட போடலாம். ஆனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் நான் டொமேட்டோ சாஸும் சேர்த்துப்பேன், அதனால தான் நான் அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருக்க கொடை மிளகா நல்லா நீளமாக நம்ம கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன சைஸ் கொடை மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய சைஸ் கொடை மிளகா எடுத்தீங்கன்னா அதில் பாதி மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்குங்க கொடை மிளகாவை சேர்த்துட்டு. மேகி செய்கிறதுக்கு வெறும் கேரட் பீன்ஸ் இருந்தால் கூட போதும், கொடை மிளகா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்காக ஒரு பிஞ்சு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்குங்க. இன்னும் வேணும் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நம்ம போட்ட மசாலாலாம் போயிட்டு அந்த வெஜிடபிளில் நல்லா ஊறணும். அவ்வளோதான், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்குங்க. நம்ம தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கோம், இருந்தாலும் நீங்கள் சாஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேகி மசாலாவில் கொடுத்துருக்காங்களே அந்த மசாலாவை நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தம் நாலு பேக்கெட் இருக்கும், நாலுத்தையுமே கட் பண்ணி போட்டுக்கோங்க. மசாலா சேர்த்தாச்சு. இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். என்னதான் மசாலாவில் உப்பு இருந்தாலும் நம்ம தனியாக காய்கறி போட்டதுனால அதுக்கு உப்பு தேவைன்றதுனால நம்ம ஆட் பண்ணிக்கணும். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்குங்க. இப்போ வதக்கி செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மேகிக்கு தேவையான வாட்டர் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு சொம்பு தண்ணி எடுத்து அதில் ஒரு முக்கால் சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம மேகி எடுத்து ஆட் பண்ணிக்க போகிறோம். மேகியை உடச்சி போடாதீங்க, அப்படியே போடுங்க. அதுவே தானாகவே கொஞ்சம் வெந்து வரும்போது உடஞ்சிரும். நான் ஒரு நாலு மேகி இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த பாக்கெட்லேருந்து நான் நாலு தான் எடுத்தேன். இன்னும் ரெண்டு பேலன்ஸ் அப்படியே வச்சுருக்கேன், இன்னொரு நாள் செய்யலாம் அப்படின்ட்டு. மேகிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டரும் ரொம்ப நிறைய ஆட் பண்ணக்கூடாது, இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும், குழ குழன்னு ஆகிடும். மேகியோட உள்பக்கம்லாம் இப்போ நல்லா வெந்துட்டு வரும். நாம் என்ன பண்ணணும்னா அப்படியே கொஞ்சமாக அப்படியே திருப்பி விடணும். ஏன்னா அப்போ தான் மேலே இருக்க பக்கமும் இப்போ நல்லா அப்படியே ஊறி நல்லா கொஞ்சம் வேகும். அதே மாதிரி எல்லா மேகியும் நல்லா அப்படியே திருப்பி விட்டுக்குங்க. உள் பக்கத்துலேருந்து நல்லா அப்படியே வெளி பக்கத்துக்கு அப்படியே நல்லா திருப்பி விடுங்க. இதே மாதிரி எல்லா மேகியும் நல்லா திருப்பி விடுங்க, நல்லா வேகட்டும். மேகி பார்த்திங்கன்னா ரொம்ப வேகாமலும் நம்ம சாப்பிடக்கூடாது, அதனால நல்லா கொஞ்சம் குக்காக இருக்கணும். நல்லா அப்படியே இப்போ நல்லா உடச்சி விடுங்க பாருங்கள், நல்லா அதுவே நல்லா உதிர்ந்து வருது பாருங்கள். மேகியை ரொம்ப தூளாக உடச்சி போயிட்டா ஸ்போக்கில் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட பிடிக்காது. அதனால இந்த மாதிரி உதுத்து நம்ம செஞ்சுட்டு அதை எடுத்து நம்ம சாப்பிடும்போது ஸ்போக்கில் நல்லா ஒட்டிக்கிட்டு வரும்ல, அது பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க செஞ்சு கொடுத்தா. அவ்வளோதான், இப்போ நல்லா உடச்சி விட்டாச்சு எல்லாமே பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா அப்படியே உடச்சி விடுங்க. இப்போ ஒரு டூ செகண்ட் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துட்டு வருது பாருங்கள்.
சூப்பரான வெஜ் மேகி என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் குக்கிங் வீடியோ நிறையா அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான சுவையான டேஸ்டியான என்னோடய ஸ்டைலில் வெஜ் மேகி அது சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க.